எல்லா உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கங்கள். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைய நாளில் திரும்ப நான் இந்த கிழமை என்னுடைய சொந்த ஊரான நாச்சிக்குடாவுக்கு வந்திருக்கிறேன். நாச்சிக்குடா உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு இடம், பூநகரி டிவிஷனுக்குள்ள வருது. ஓரளவில் பின்தங்கிய ஒரு கிராமம்தான். இப்போ கொஞ்சம் டெவலப் ஆகி கொண்டு வருது யுத்தத்துக்கு பிறகு. ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலை இருந்தது, இப்போ கொஞ்சம் பரவாயில்லை. ஒரு அழகான ஒரு கிராமம். முழங்காவிலிருந்து உள்ளுக்குள்ளே ஒரு 2-2.5 கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளே வரணும். அதே மாதிரி நாச்சிக்குடா சந்தி என்ற ஒரு சந்தி இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் டவுன் சைட், முழங்காவில் பக்கத்தில். அதிலேருந்து உள்ளுக்குள்ளே வரலாம். வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இன்றைக்கு என்னென்னு சொன்னால் என்னுடைய கிராமத்தை பற்றிய வீடியோக்களை நான் போட்டு கொண்டிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு நீங்கள் கொமெண்ட்ஸில் பார்த்து சொல்லுங்க. இன்றைக்கு நான் சந்தையை போய் பார்க்க போகிறேன். இந்த மீன் சந்தை இருக்குது இங்கே, ரைட். இங்கே பெரும்பாலுமே கூடுதலாக வந்து மீனவர்கள் இருக்கிறார்கள், மீனவ சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ரெண்டு தரப்பினர், ரெண்டு இல்லை மூன்று தரப்புகள் இருக்குது. அப்படி என்று சொன்னால் குருநகரிலிருந்து வந்தாக்கள், யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியிலிருந்து வந்தாக்கள், மற்றது நாமாந்துறை, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நாமாந்துறையிலிருந்து வந்தாக்கள், ரெண்டு பகுதிகளாக இருக்கிறாங்க, நாச்சிக்குடாக்கள் இருக்கிறாங்க. மற்றது முஸ்லீம்ஸ் இருக்கிறாங்க, இஸ்லாமிய நண்பர்கள். அவர்களெல்லாம் சேர்ந்து தான் இந்த கடல் தொழிலை செய்து வராங்க. ஓகே, இங்கே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பெரிய நண்டு கிடைக்கும். நான் சின்ன வயசில் இருக்கைக்குள்ள நல்ல சிங்கிரால், உங்களுக்கு தெரியும் சிங்கிரால்னு சொல்லி அடித்து பாருங்க கூகுளில் எப்படி இருக்கும்னு தெரியும். இறாலில் வந்து கொஞ்சம் பெருசு பெருசு பெருசாக இருக்கும், பெரிய கால்கள் எல்லாம் இருக்கும். மற்றது மீன் கடலில் தெரியும் தானே இருக்கிற பொருட்கள், அதுதான் இங்கே இந்த கடல்லையும் இருக்குது. இறால் இருக்குது, நல்ல இறால் இருக்குது. மற்ற அட்டை வளர்ப்புகள் வந்து செய்கிறாங்க, பண்ணைகள் அமைச்சு அட்டை வளர்ப்புகள் செய்யணும். கடற்தொழிலை பொறுத்தளவில் களங்கட்டி சம்பந்தமான ஒரு தொழில் நடக்குது. மற்ற டிஸ்கோ வலை என்று சொல்லுவாங்க, அந்த வலையும் செய்கிறாங்க. அப்படி நிறைய கடல்சார் தொழில் நடவடிக்கைகள் இந்த கடல்லையும் நடக்குது. ஸோ இன்றைக்கு அந்த பிடிச்சி கொண்டு வந்த மீனை வந்து சந்தையில் சந்தைப்படுத்துவாங்க. இன்று இப்போ புதுசாக ஒரு சந்தையும் கட்டி கொடுத்துருக்கணும். நாளைக்கு ஒரு திறந்து இப்போ ஒரு கொஞ்ச நாள் தான் அதை உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, போய் பார்ப்போம். ஒரு சின்ன ஒரு ஒழுங்கைக்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறேன். அதில் போய் தான் நாங்கள் போகணும். பாருங்கள், பச்சை பசலேன்னு இருக்குது. ரைட், இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே போனால் கடல், இங்கே போச்சுன்னு சொன்னால் இங்கேயும் ஒரு கிராமம் ஒன்று இருக்குது. அதான் சொன்னேன் நான், நாமாந்துறையிலிருந்து வந்தவர்கள் இருக்கிறார்கள். நாமாந்துறை என்று சொல்லி ஒரு பேர்லேயே இருக்குது அந்த கிராமம். இதால் போவோமா, இதால் போவோமா, இதால் போவோம். ரோட்டுகள் கொஞ்சம் இப்படித்தான், கொஞ்சம் நெருக்கடியாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு, குன்றும் குழியுமாக இருக்கும். சில ரோட்டுகள் செய்துட்டாங்க, சில ரோட்டுகள் இப்படி தான் இருக்குது. இந்த பாதைகளை வந்து செப்பனிட்டு கொங்குரீட் போட்டால் நல்லா. ஒரு அண்ணா தான் நடந்து வந்து கொண்டிருக்கிறார். அவர் அட்டை தொழில்னு சொன்னால் கேட்டாலே இப்போ யோசுவா தான் இங்கே ஏரியாக்குள்ளே. அவர் கொழும்புக்கு போட்டால் வருவார். எங்கே போகிற இதால்? ரைட், நான் கடலுக்கிட்ட வந்துட்டேன். பாருங்க, தெரியுது கடல் தூரத்தில். ரைட், கிட்ட வந்தாச்சு. அமைதியாக இருக்குது. பெரும்பாலும் இந்த கடலை பொறுத்தளவில் அமைதியாக தான் இருக்கும். பெரிய அலைகள் எல்லாம் வராது. ஒரு குடாவான அமைப்பு, பேரே வந்து நாச்சிக்குடா தானே. அப்போ அந்த குடாவான அமைப்பில் இருக்கிறதால அலைகள் வந்து இல்லை. மற்றது இங்கே வந்து கோரல்ஸ், கடலில் வளர்கிற தாவரங்கள் வந்து நிறைய இருக்குது. கரைப்பகுதியெல்லாம் போய் பார்க்கலாம். முருகை கற்பாறைகள் இருக்குது கடலுக்குள்ளே. ரைட், கடல் கரைக்கு வந்துட்டோம். இந்த விளாண்டுருக்கு சந்தை, அதுக்கிட்ட தான் போக போகிறோம். பார்த்தீங்களா, தெரியுது. இது இப்போ கிட்டத்தில் கட்டி கொடுத்தவங்க இப்படியே கடற்கரையாலே போவோம், கடலையே பார்த்து கொண்டு போவோம் என்ன மாதிரி இருக்குன்னு. பார்த்தீங்களா, அவ்வளோ அந்த காலை நேரத்தில் இவ்வளோ வடிவாக இருக்குன்னுடாங்க. இதெல்லாம் ரசிக்கும் வந்து பாருங்க. யாழ்ப்பாணத்தில் இருக்க யாழ்ப்பாணத்துலேயும் இருக்கிற இடங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சேன்னா நேலாக போட்டுது. தனியாக யூடியூப் பண்ணி செய்தால் காட்டலாம். இது வேலைகள் கணக்கு எனக்கு, அதனால் கஷ்டம். வெள்ளங்கள் இல்லை இப்போ இங்கே. இந்த கடலை பொறுத்தளவில் வந்து வற்று பெருக்கு நடக்கும். காலமாக வந்து இப்படி வற்றாக இருக்கும், பிறகு பின்னிரமாக தண்ணி வந்திருக்கும். அப்படித்தான் இந்த கடல். ரைட், அங்கே எல்லாம் தொழிலுக்கு போயிட்டு வந்தாக்கள் மீன்களை வந்து வலையிலேருந்து கலட்டி கொண்டிருக்கணும். அதையும் போய் காட்டுறேன் உங்களுக்கு. அப்படி சந்தையும் பார்த்து கொண்டு விட்டா போ.
நாச்சிக்குடா கடல் பகுதியின் கடற்கரை ஊத்தியாக கிடந்தது இதெல்லாம் இப்போ மழை வந்து வெள்ளம் வந்தோடனே இந்த கரையில் இருந்த ஊத்தையெல்லாம் இதுக்குள்ளே போயிட்டு கடலுக்கு ஊத்தை என்ன இந்த இதில் இருக்குது, இந்த புட்கள் மாதிரி குட்டி குட்டி வாடிகளும் இருக்குது இங்கே. இங்கே பாருங்க, மீன் கொள்ளுணவு செய்கிறது. போட்ஸ் இங்கே போட் சங்கு உடைச்சி போட்டுக்கிறாங்க. இந்த சங்குலேருந்து இறைச்சி எடுக்கலாம், சங்கு இறைச்சி. ரைட். அழகான ஒரு கோயில் இருக்குது, சர்ச். இங்கே பாருங்க வலைகள். இந்த இதுதான் டிஸ்கோ வலை. அந்த அப்படி இது டிஸ்கோ வலைன்னு சொல்கிறது. கொஞ்சம் காட்டுறீங்களா அந்த என்ன நண்டை கொஞ்சம்? இங்கே பாருங்க, நண்டு எடுத்துகிட்டு போகிறார். கடிக்கும் கையில் தொட்டா உயிர் என்ன. ரைட், நன்றி. நிறைய பேர் தொழிலுக்கு போயிட்டு தெரிவு செய்து கொண்டிருக்கணும் இதுகளை, வலைகளை. ஐயோ, கேமரா மாறிட்டு முன்னால் காட்டுறதுக்கு பின்னால் காட்டி கொண்டுக்கிட்டேன். டிஸ்கோ வலை இங்கே பாருங்க. சந்தைக்கிட்ட வந்துட்டேன். முக்கியமான ஒரு செயற்பாடு நடக்குது பாருங்க. அப்படி அந்த மீன் எடுத்து கொண்டிருக்கிறாங்க. அதெல்லாம் மற்ற கிடங்க காணல. டிஸ்கோவிலக்காரர் வரல, மீன் பிடிக்கிறது பார்க்கல, கலாட்டுறது.
பொடிப்பேன்.
பார்த்தீர்களா? இதுதான் நாச்சிக்குடா கடற்கரையில் நடக்கிற விஷயங்கள். மீனவர்கள் வலையெல்லாம் கழட்டி கொண்டிருக்கணும். மீன் பிடிச்சோன்னு அந்த வலையில் இருக்கிற மீன்கள் எல்லாம் முக்கியமான ஒரு புள்ளி வருது, அதை மறைச்சி தான் எடுக்கணும். ரைட், அப்படியே சந்தையை போய் பார்ப்போம். அப்படியே இருந்து அப்படியே சந்தை இருக்குது, சந்தையை போய் பார்த்துட்டு போவோம். அப்படியே சண்டை பிடிக்கிறாங்க போல பார்ப்போம். சந்தையில் வந்து இங்கே பாருங்கள், மீன் எடுத்துகிட்டு போகிற ஆட்கள், கொள்வனம் செய்கிற வியாபாரிகள் வந்துருக்கிறாங்களோ, அவங்கெல்லாம் அந்த மீன்களை எடுத்துகிட்டு போகிறது. டிரான்ஸ்போர்ட்டில் மீன்கள் போகுது. டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்புகிற மீன்களை பாருங்க. கொட்டி இங்கே பாருங்க, கொட்டி மீன். சந்தைக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. பார்த்தீர்களா? இதான் சந்தை.
அண்ணே மீன் வேணுமா? மீன் மீன் நல்லா பேஸ்புக்கில் நல்லா வட்டியை போட்டு விடணும் சரியா? கோயில் நண்டு பாலை மீன் மரம் ஒட்டி எல்லாம் கிடக்கு. அவனை தான் எடுக்கணும். அந்த அஜித்தை தான் முக்கியமாக எடுக்கணும்.
அதான் கூட சத்தம் போடுறாரு.
அண்ணே வழியாடுங்க.
இதில் ஒன்று கொட்டுவாங்க, கொட்டி தான் இது செய்கிறது, என்னது மீன்களை கொள்முதல் செய்வாங்க. மொத்த விற்பனை. ரைட், இதுதான் நடக்கிற விஷயங்கள். நல்ல மீன் வந்திருக்குது இன்றைக்கும் சனிக்கிழமை. சின்ன சின்ன நண்டு இருக்குது.
ஓகே, இதுதான் நாச்சிக்குடா சந்தை, மீன் சந்தை காட்டியாச்சு உங்களுக்கு. இதுக்கு முதல்ல எடுத்த வீடியோக்களும் இருக்குது. நான் பிறகு வேணுமென்றால் போட்டு விட்றேன், போஸ்ட் பண்ணி விட்றேன் பாருங்க. ஓகே, இவ்வளோ தான் இந்த வீடியோ. இன்னும் ஒரு அழகிய வீடியோவில் சந்திப்போம். அதுக்கிடையில் சுற்றி இருக்கிற சரௌண்டிங் ஏரியாவை கொஞ்சம் காட்டி போட்டு, வேறு நிறைய போட்ஸ் இருக்குது. இதில் நிறைய பேர் வந்து இங்கே இருக்கிற குடும்பங்கள் பெரும்பாலும் மோஸ்ட்லி கடல் தொழில் தான் செய்கிறார்கள். கடலை நம்பி வாழ்கிற குடும்பங்கள்லாம் இங்கே இருக்குது. கடல் தொழில் தான் இங்கே பெரும்பாலுமே வாழ்வாதாரம். ரைட். சில இடங்களில் விவசாயம், சில இடங்களில் வந்து சேவைகள் வழங்கப்படுது. இங்கே வந்து கடல் தொழில், மீனவர்கள், மீன் சார்ந்த செயற்பாடுகள், உற்பத்திகள்லாம் இங்கே நடக்குது. அங்கே இரண்டமான ரெண்டு சொல்லி இடம் ஒன்று இருக்குது. அங்கே இருக்கிற மக்களும் வந்து மீன்பிடி நடவடிக்கைகளை தான் கூட செய்கிறாங்க. அங்கால வந்து கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டுகளும் மற்றது எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இப்போ அட்டை எக்ஸ்போர்ட் பண்ணுறது, நண்டு எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இறால் அப்படி நிறைய விஷயங்களை வந்து இரண்டமான இருக்கிற பகுதிகளில் இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. சில நிறுவனங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. வந்து அவங்கள அங்கே வந்து நிறுவனங்கள் அமைச்சு பில்டிங் கட்டி அங்கே இருக்கிற ஆட்கள் வேலை வாய்ப்புகள் கொடுத்து எக்ஸ்போர்ட் நடக்குது. இவ்வளோ தான் அந்த வீடியோ. இன்னும் ஒரு அழகிய வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.